அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக விஜய் அண்ணனுக்காக நான் போடுற வீடியோ இது. இது வந்து விஜய் அண்ணாவை பின்பற்ற தொண்டர்களுக்கும் சரி, அந்த ரசிகர்களுக்கும் சரி, சாதாரண மக்களுக்காகவும் சரி தான் அந்த வீடியோ வந்து அவங்களுக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா இருபத்தேழாம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே மனசு ரொம்ப நொந்து போய் தான் நான் பேசுகிறேன் இதை. விஜய் அண்ணாவும் சரி, விஜய் அண்ணாவும் நினச்சி வருத்தப்படுறதா, அந்த நாற்பத்தோரு மக்களை நினச்சி வேதனைப்படுறதா, ஐயோ அவங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமேங்கிற ஏக்கம் மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம மனசுக்குள்ளே எவ்வளவு கலவரத்தை கலவரத்தை உண்டு பண்ணணுமோ எல்லாரும் பண்ணுறாங்க. அதாவது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின கதையாட்டம், வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற கதையாட்டம் எல்லாருமே ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு அடித்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இனி வந்து உண்மை என்னன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை புரிஞ்சிக்காம அவங்களாவே அழகழகாக ஏஐல எல்லாம் க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி ஒவ்வொரு புதுசு புதுசாக ஓ க்ரியேட் பண்ணி போடுறாங்க. அது ஒரு சில மக்களுக்கு வந்து உண்மைன்னு நம்புகிற, உண்மை இல்லைன்னு தெரியாதவங்க அதை நம்பி அவங்களும் அண்ணனை திட்டுறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாமே நீங்கள் நம்புறதுக்கு. ஆனால் அவங்க ஏஐயில் க்ரியேட் பண்ணாலும் சரி தான், எப்படி அவங்க க்ரியேட் பண்ணி போட்டாலும் சரி தான், அது உண்மைன்னு நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து ரெண்டு செகண்டில் உங்களுக்கு கண்டுபிடிச்சி போட்டுறாங்க. அதனால அதை பற்றி இனி நாங்கள் கவலைப்பட போகிறது கிடையாது. நீங்கள் எங்களை தற்குறிகள்னோ அணில்கள்னோ என்ன சொல்லினாலும் என்ன வேணாலும் பேசி போட்டுக்கோங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னு தெரியுமா? அண்ணன் எப்படின்னு எங்களுக்கு தெரியும், உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். தெரியாத மக்களை பற்றி இனி கவலைப்பட போகிறது கிடையாது. அவங்களுக்கும் கடவுள் வந்து தெரிய வைப்பார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை வந்து பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் மேதாவிகளும் சரிதான், அவங்களும் நிறைய தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் நம்ம நேரடியாக அவங்கள்ட்ட சொல்ல முடியல, அதுதான் பிரச்சனை. ஆனால் அந்த மேதாவிகளும் சரி, இந்த ஒன்று அந்த டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏதோ வாய்க்கு வந்ததை விட்டு தள்ளிட்டு போகிறாங்க. இது வந்து எங்களுக்கு மனசில் எவ்வளோ பெரிய கோவத்தை உண்டு பண்ணுறதுங்கிறது. அவங்க வந்து அவங்க மோட்டிவ் என்னன்னா நம்மளை கோவத்தை உண்டு பண்ணணும், ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், இவங்கள மொத்தத்தில் அப்படியே பெட்டி கட்டி அனுப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் பண்ணுறாங்க. அதனால நம்ம அண்ணனை பின்பற்ற பின்பற்ற எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு நீங்கள் கண்டுக்கவே செய்யாதுங்க. நியாயம் நீதின்னு ஒன்று நமக்கு ஜெயிக்கும், அப்போ பார்த்துக்கிடலாம். அது வரைக்கும் நாம் பொறுமையாக இருப்போம். அவங்க என்னதும் சொல்லிட்டு போட்டு. ஆனால் இனி வரும் காலங்களில் எந்த ஒரு கூட்டம் அண்ணன் நடத்தினாலும் பெண்கள் ம குழந்தைகள், வயதானவர்கள் கண்டிப்பாக வராதுங்க. இப்போ பார்த்துட்டிங்களா, இவ்வளோ உயிர் போயிடுச்சே, கண்டிப்பாக வராதுங்க. தயவு செய்து உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். யாரும் நெகட்டிவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போட்டும், அவங்க ஆசையை அதில் தீர்த்துக்கிடட்டும். நாம் வந்து எப்படின்னா நெகட்டிவ் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணாலுமே உடனே நமக்கு வந்து உண்மையை வந்து நம்ம உடனே போஸ்ட் பண்ணிடுறோம். அதனால நம்ம அதை நினச்சி வருத்தப்படாமல் இனி நம்ம என்ன பண்ணணும் அந்த இதை பற்றி தான் யோசிக்கணும். இனி நம்ம அண்ணன் வந்து சரியான ஒரு கட்டமைப்போடு தான் வருவாங்க. மக்களுக்கு பாதுகாப்பை தான் அவங்க மோஸ்ட்லி பார்க்க போகிறாங்க. இன்னொன்று, யாருமே இனி வந்து அண்ணன் கூட்டத்துக்குன்னு நம் கூட்டத்தை கூட்டினா கூட நீங்கள் அதில் ஒரு ஒழுக்கமாக இருக்கிறதுக்கான இதை பாருங்கள். உங்களை சுற்றி கேமரா வீடியோ ஆன் பண்ணி எல்லா வீடியோவும் எடுத்து பக்கத்தில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா யார் புகுந்து உள்ளே வாரான்னு தெரிய மாட்டாங்க. உள்ளே வந்த ஒரே காரணம்தான் இவ்வளவு கலேபரத்துக்கும் காரணம். அதனால நம்ம பக்கத்தில் இருக்கவங்களும் பார்த்துக்கணும், கவனமாக இருங்க. அண்ணன் கூட்டத்துக்கு வரவங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. அடித்து பிடிச்சி தள்ளி அந்த இதெல்லாம் நடக்காத அளவுக்கு ஒருத்தரை ஒருத்தர் பாதுகாத்துக்கோங்க. பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும், பக்கத்தில் உள்ளவங்களையும் இடிச்சிடக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இனி இருங்க. ஆனால் பெண்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுறணும். யாரும் உள்ள பெண்களையோ குழந்தைகளையோ பெரியவங்களையோ அனுமதிக்காத அளவுக்கு தான் இனி இனி உள்ள கூட்டம் நடக்கணும். யாரையும் அனுமதிக்க கூடாது. நம்ம பசங்களே அதை அனுமதிக்கக்கூடாது. அதுக்கு வந்து அதை மட்டும் ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உண்மை வெல்லும். ஒரு நாள் நம்ம எல் நம்ம மூக்கை உடைக்கணும் உடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மூக்கை நாம் உடைக்கிறோம். அவங்க கண்டிப்பாக உண்மை வெளியே வரும்போது அவங்க பண்ண தில்லுமுள்ளு அவ்வளவுமே உடஞ்சி போயிடும். அதனால நம்ம இப்போ வந்து யாருக்கு மேலேயும் கோபமும் படாண்டாம், போராட்டமும் பண்ணாண்டாம். உண்மை வெளியே வர்றது வரைக்கும் யார் அமைதியாக இல்லையோ இருக்காங்களோ, ஆனால் நாம் அமைதியாக இருக்கணும். வசை பாடுறவங்க வசை பாடிட்டு போட்டு, ஏன்னா உண்மை நமக்கு தெரியும். அதனால யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வாய்க்கு வந்ததை அளந்து விட்டுட்டு போட்டும். யாரும் கோபப்படாதுங்க. யாரும் என்ன புரியாமல் பேசுகிறவங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதை கடந்து போயிடுவோம். இனி நம்ம என் என் எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும், அதை தான் யோசிக்கணுமே தவிர அதை க்ரியேட்டிவ் பண்ணவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இனி இல்லை. நம்ம பக்கம் ஆதாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை இப்போ அவங்க வெளியே விடணுங்கிற அவசியமும் இல்லை. அதனால தான் க்ரியேட்டர்ஸ்க்கெல்லாம் இது என்ன ஆகிப்போச்சு, ஒரு அதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சிட்டு மெத்தன போக்கில் இருந்து கண்ட மாட்டுக்கு அடித்து விடுறாங்க. அதனால நாம் கோபத்தை அடக்கிக்கிட்டு இனி நடக்க போகிறத பார்க்கலாம். பொறுமையாக இருங்க. அண்ணன் என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். மக்கள் இனி கவனமாக இருக்கணும். கூட்டத்துக்கு வர்றவங்க ரொம்ப கவனமாக இருங்க. நேரமே வராதுங்க. அண்ணன் பரப்பிட்டு எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். இப்போ எல்லாமே லைவில் போயிட்டுருக்கு. அதனால அந்த டைமுக்கு வாங்க. எதுக்கு முன்னாடியே வந்து காற்று கிடந்து யார் உங்களை சாப்பிடாம நிற்கணும்னு சொன்னால், தண்ணி குடிக்காமல் நிற்கணும்னு சொன்னால், அதுக்கெல்லாம் அண்ணன் ஆசைப்படுற ஆள் கிடையாது. சொல்கிறாங்க பார்த்தீங்களா எல்லாருமே, அவன் கூட்டத்துக்கு ஆசைப்படுறான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் உடச்சி தள்ளணும். இனி இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடாது. எல்லாருமே அண்ணன் இத்தனை மணிக்கூருக்குள்ளே வருவாங்கன்னா ஒரு அரை மணிக்கூர் இல்லை ஒரு மணிக்கூருக்குள்ளே வாங்க. அதுக்கு முந்தையே காவல் காத்து கிடக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா அண்ணன் எப்படி நமக்குள்ள சகஜமாக அவர் எப்படி பழக முடியும்? நீங்கள் இடம் கொடுத்தா தானே. எங்கன்னாலும் நீங்கள் இடம் கொடுங்க, அண்ணன் நடந்தே வருவார் வீட்டுக்கு. நீங்கள் இப்படி கூடும்போது அவங்க எப்படி நடக்கிறதுக்கு நம்ம அவங்க எப்படி அவங்களால பிரச்சனை வரும்னு தான் யோசிப்பாங்க. நீங்கள் அதை வந்து சாதாரணமாக ஆக்குங்க. ஃபஸ்ட்டு அண்ணனை நின்ன இடத்துல பாருங்கள். எதுக்கு கூடாலே வர்றீங்க, கூடாலே பைக் எதுக்கு ஓட்டுறீங்க, அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லை. நீங்கள் ஒரு சைடு ஒதுங்கினா அண்ணன் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து ரியாக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பார்த்தா போதும். அதுக்கு பிறகு எப்படி அவர் நம்ம முன்னே வர்றதுக்கு அவர் முன்படு முற்படுவார்? இப்படி நம்ம பண்ண நேரம். அதனால் நம்ம மேலேயும் தப்பு இருக்கிறத ஒத்துக்கிட்டு இனி அமைதி காத்து என்ன முடிவு வருதுன்னு பார்க்கலாம். உண்மை வந்து கண்டிப்பாக ஜெயிக்கும். அதனால் நம்ம நம்ம சைடு நிறைய தப்பு இருக்குது, அதையும் நம்ம ஒத்துக்கிடணும். இனி அதை வந்து அந்த தப்பு நடக்காமல் சரி பண்ணினாதான் நம்ம அண்ணனை சிஎம் சீட்டில் உட்கார வைக்க முடியும். இதை யார் ஸோ யார் என்ன சொன்னாலும், நம்மளை கிண்டல் பண்ணாலும் சரிதான், என்னவும் பண்ணிட்டு போட்டு அதை நம்ம வந்து உண்மையை உடச்சி தள்ளிட்டு போஸ்ட் போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இனி எல்லாருமே கவனமாக இருங்க. இந்த மாதிரி இனி எந்த ஒரு கூட்டத்துலேயும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அதுதான் நம்ம ஒரு தாரக மந்திரமாகவே வச்சுக்கணும். யாரும் எள்ளி நகையாடிட்டு போட்டு அது அவங்களோட. அதனால் இனி எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது நான் அண்ணனுக்காக திடீர்னு க்ரியேட் பண்ண சேனல். அதனால் இது வந்து இந்த கருத்துக்கள் நிறைய யாரையும் போய் அடையாது. அதனால் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்.